வணக்கம் நண்பர்களே, இந்த ஆடிப்பட்டத்தில் எங்கள் வீட்டு தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் போட்டிருக்கிறோம், அதனோட வளர்ச்சி எப்படி இருக்குதுங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், கிரேப் சில்லி. நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு செடி கொடுத்தாங்க. அது பாருங்கள் இப்போ நல்லா வளர்ந்து எவ்வளோ காய் பிடிச்சிருக்குன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீட்ட மிளகாய்ங்க, ஒரு செடி தான் வச்சுருக்கிறேன், அதில் எவ்வளோ காய் வச்சுருக்குன்னு பாருங்கள். ரெண்டு பாட்டில் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் விதை போட்டு விட்டுருந்தேன். ஒரு பாட்டில் ஒரு விதை தாங்க முளைச்சிச்சு. இன்னொரு பாட்டில் பார்த்தீங்கன்னா மூணு செடி முளைச்சிருக்குதுங்க. பாருங்கள், அது நல்லாவும் வளர்ந்துருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் சக்கரவர்த்தி கீரை போட்டிருக்கிறேங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த கீரை வளர்க்குறேங்க. இதுவும் நண்பர் ஒருத்தங்க தாங்க கொடுத்தாங்க. ரெண்டு பாட்டில் பட்டாணி ஊனி விட்டுருந்தேங்க. நம்ம வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற பட்டாணியை ஒரு நாள் தண்ணியில் ஊற வச்சு போ போட்டு விட்டேங்க. செடியெல்லாம் நல்லா தான் வந்துச்சு. ஆனால் எல்லா செடியும் வாடிடுச்சுங்க. இந்த ஒன்று மட்டும்தான் இருக்குது. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கட்டிங் தாங்க புதினா வச்சு விட்டேன். சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. வாரத்தில் ஒரு டைம் புதினா பொறிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா காசினி கீரை. இந்த கீரை இது தாங்க ஃபஸ்ட்டு டைம் வளர்க்குறேன். இந்த பாட்டில் தக்காளி வச்சுருக்குறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது முள்ளங்கி, இது பிடுங்கலாம், நல்லா வளர்ந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் மா இஞ்சி வச்சுருக்கிறேங்க. போன டைம் நம்ம தோட்டத்தில் ஊனி விட்டுருந்தேன். அதுலேருந்து ஒரு கிழங்கு வந்து முளைப்பு வந்துருந்தது. அதை தான் எடுத்து வச்சேங்க. அது இப்போ சூப்பராக தழைஞ்சு வந்துட்டு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருமஞ்சளுங்க. இதுவும் ஒரு கிழங்கு தாங்க வச்சேன். இதுவும் நல்லா வளர்ந்துட்டு வந்துட்டுருக்கு. தம்பட்டையை வரையும் ஒரு நாலு க்ரோ பேக்கில் போட்டு விட்டுருக்கிறேங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை. அதுக்குள்ளே சோம்பு கொஞ்சம் போட்டு விட்டுருந்தா அதுவும் நல்லா வளர்ந்துருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஒரு மூணு பாட்டில் போட்டு விட்டுருக்கிறேன். நல்லா தழைஞ்சிருக்குது. இப்போ கிழங்கு விழுக ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது ஒரு ரெண்டு க்ரோ பேக்கில் வந்து சிவப்பு காராமணி போட்டு விட்டுருக்குறேங்க. அதுவும் நல்லா வந்திருக்குதுங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து அறுவடை பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இன்னும் நிறைய காய் இருக்குது. அடுத்தது நிலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கொத்தவரங்காய் செடி தாங்க ஊனி விட்டேன். அதுலேயே நல்லா காய் காய்க்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். இதில் பூச்சி தாக்குதல் கொஞ்சம் இருக்குதுங்க, மருந்து அடிச்சு விடணும். இது பார்த்தீங்கன்னா குத்து பசலைக்கீரை. இது சிலோன் பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் நம்ம கீரை பறிக்கலாங்க. நல்லா வளர்ந்துருது. இது வந்து நாட்டு வல்லாரக்கீரை. இது இப்போ தாங்க வச்சிருக்கிறேன், நல்லா வளர்ந்துட்டு இருக்குது. அடுத்தது சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரைங்க. அதுவும் இப்போ தான் வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்பைங்க. இது வந்து பிரியாணிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது இது சேலம் முள்ளு கத்திரிங்க. அதுக்கடுத்து இந்த க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா அப்பக்கோவை தலைங்க. கிழங்கு தான் வச்சு விட்டு அது நல்லா வளர்ந்துருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற க்ரோ பேக்கில் வெள்ளரி கொடிங்க. அது கம்பி வேலியில் ஏற்றி விட்டுருக்குறோம். அடுத்தது இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா தக்காளி. இது பார்த்தீங்கன்னா செரி தக்காளிங்க. இதுவும் நல்லா தழைஞ்சு வந்துகிட்டு இருக்கு. அடுத்தது இதில் இருக்கிறதும் செரி தக்காளி தாங்க. அதே பாட்டில் பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை போட்டு விட்டுருக்குறேன். அதுவும் நல்லா வளர்ந்துருக்குது. உடனே அதைய பறிச்சிடலாங்க. இது பார்த்தீங்கன்னா கொடி பசலைக்கீரைங்க. அதுவும் நல்லா வளர்ந்துட்டுருக்குது. அடுத்தது இன்னொரு ரெண்டு க்ரோ பேக்லேயும் வெள்ளரி தாங்க போட்டு விட்டுருக்குறேன். சாம்பார் வெள்ளரின்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த வெள்ளரி. அடுத்தது பார்ல வந்து ஒரு நாலஞ்சு கார்ன் ஊனி விட்டுருந்தேங்க. Sweet corn. Sweet corn இதுதான் முதல் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். அதுவும் நல்லா வளர்ந்துருக்குது. இப்போ ஒன்றில் பார்த்துங்க, காணு ஈன ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா கொடியூரில் இதுக்கு பந்தல் போட்டு விட்டுருக்குறோம். பந்தல் போட்டு அது மேலே ஏற்றி விட்டுருக்குறோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ரோ பேக்கில் தக்காளி வச்சுருக்குறோம். அதில் கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ நிறைய பிஞ்சு வச்சுருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா நெற்பவள செடி. நிறைய டைம் ட்ரை பண்ணி எனக்கு வரவே இல்லைங்க. இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்குது. பாருங்கள், இதுதான் நெற்பவளம்னு நினைக்கிறேன். அடுத்தது தம்பட்டை அவரைங்க. இதுலேயும் நிறைய காய் பிடிச்சிருக்குது.
இந்த வாரத்தில் இந்த தம்பட்டை அவரையை அறுவடை பண்ணலாங்க. இன்னும் கொடி காய்கறி எல்லாம் இருக்குங்க, அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Sathya's garden and cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.